வணக்கம் நண்பர்களே. இன்று இந்திய பங்கு சந்தை ஒரே அதிர்ச்சியில் மூழ்கிவிட்டது. சென்செக்ஸ் 800 பாயிண்ட்ஸ் விழுந்து நிஃப்டி 250 பாயிண்ட்ஸ் சரிந்திருக்கிறது. ஏன் இப்படி பெரிய சரிவு? யாருடைய முடிவு? இந்த மார்க்கெட்டுக்கு சின்னஞ்சிறிய சூழலல்ல, பேரலை மாதிரி அதிர்ச்சி தந்திருக்கிறது தெரியுமா? அது அமெரிக்காவிலிருந்து வந்த செய்திதான். இன்றைய டாப் மார்க்கெட் ஹைலைட்ஸ். சென்செக்ஸ் 80 78 6 மைனஸுக்கு விழுந்தது, 849 பாயிண்ட்ஸ் குறைவு. நிஃப்டி 24 71 2 மைனஸுக்கு விழுந்தது, 255 பாயிண்ட்ஸ் டவுன். 3 மாதத்தில் இதுதான் மோசமான நாள் என்கிறார்கள் அனலிஸ்ட்கள். அதற்குக் காரணம் என்னன்னா, அமெரிக்கா டிரம்ப் அரசு 80% டாரிப் போடப் போகிறோம் என்று அறிவிப்பு. இந்த ஒரு செய்திதான் போரேன் பீதியடையச் செய்துவிட்டது. நண்பர்களே, இந்த டாரிஃப் விஷயம் சொன்னா அமெரிக்கா சொல்றது, இந்தியாவில் இருந்து வரும் பல பொருட்களுக்கு 50% வரி போடப் போறோம். இதனால் இந்திய எக்ஸ்போர்ட் கம்பெனிகளுக்கு பெரும் சுமை. அதனால்தான் போரேன் இன்வெஸ்டர்ஸ் FII இன்றைக்கு பங்குகளை விற்று வெளியேற ஆரம்பிச்சுட்டாங்க. அதே நேரம் கச்சா எண்ணெய் விலை உயர்வு, உலக சந்தை சோகம் எல்லாமே இந்திய மார்க்கெட்டை கீழே தள்ளிச்சு. எந்த செக்டர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டது? Metal pharma, Tata steel, Sun Pharma போன்ற பங்குகள் கடுமையாக விழுந்தன.
Chart increasing with yen capital market stocks, BSE, Angel One, MCX, 4% down.
ஆனா எல்லாத்திலும் ஒரு நல்ல செய்தியும் இருக்கு. FMCG stocks, ITC, Hindustan Unilever போன்ற பங்குகள் ஆயிருந்தது. Maruti Suzuki கூட 1.75% உயர்ந்து புதிய 52 மைனஸ் வீக் ஹை அடைந்தது. சுமார் 14,700 ரூபாய் வரை போயிருக்குது. இதுல நம்ம இந்திய மார்க்கெட்டுக்கு இன்னும் உள்ளூர் வலிமை இருக்கிறது என்பதற்கு சின்னம். இப்போ முக்கியமான கேள்வி, இப்போ நம்ம மார்க்கெட் சேஃபா? களோட கருத்து, அதிகம் பேனிக் பண்ண வேண்டாம். டேரிஃப் இம்பேக்ட் ஆல்ரெடி ரிஃப்ளெக்ட் ஆகிடுச்சு. கூடவே நாளைக்கு ஆகஸ்ட் 27 மார்க்கெட் ஹாலிடே. அடுத்த உலகச் சூழ்நிலையை பார்த்துதான் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணும் என்று தெரியும். அதனால் சந்தை ஆயிருக்கும். ஆனால் இந்தியா இன்னும் வலிமையான growth story dot. அப்படின்னா நண்பர்களே, இன்று மார்க்கெட்டில் பெரிய அதிர்ச்சி. ஆனா கவலை வேண்டாம். நீங்க ஆயிருந்தீங்கன்னா பேனிக் செல்லிங் வேண்டாம், ரிசர்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஆயிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மோட பங்கு சந்தை அப்டேட்ஸ் தினமும் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்பவரை நம்ம பங்குச்சந்தையை கவனத்தோடு பார்ப்போம்.